மைதா மாவு, தேங்காய், சர்க்கரை, பச்சரிசி மாவு. இதில் ஒரு ஸ்வீட் செய்யலாம். எப்படின்னு பார்க்கலாமா? முட்டை ஆம்லேட் மாதிரியே இருக்குல்ல? இல்லை இல்லை, ஸ்வீட் இது. பச்சரிசி மாவு, மைதா மாவு, முந்திரி, சோட்டா மாவு, ஏலக்காய், சர்க்கரை, திராட்சை, தேங்காய். இது தண்ணி ஊற்றாமல் மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு பச்சரிசி மாவு, மைதா மாவு, ஏலக்காய், சர்க்கரை, முந்திரி, தேங்காய், திராட்சை எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலரிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அந்த எண்ணெயில் ஊற்றுங்க. இது பாருங்கள், எவ்வளோ பெருசாக ஊற்றணுமோ அவ்வளோ பெருசு ஊற்றிக்கலாம். தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது அப்படியே பெருசாக ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 4 பீஸ் போட்டு அப்படியே கூட சாப்பிட்லாம் போட்டு. இப்போ பாருங்கள், அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா போதும், வயிறு ரொம்பிடும். இதை மாதிரி ஊற்றிட்டு அந்த எண்ணெயிலே வேகட்டும். மெதுவாக திருப்பி விடுங்க. இது அப்படியே பாருங்கள், அப்படியே திருப்பி, அவ்வளோதான் வெந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல, சாப்பிடும் போல் இருக்கும். இது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஸ்வீட்டுனே இது சொல்ல முடியாது, முட்டை ஆம்லேட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ஸ்வீட் இது. அவ்வளோதான், ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், வெந்துருச்சு. வெந்துச்சு பார்த்தீங்களா? இது சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்துச்சு, நம்ம எடுத்துடலாம். ரெண்டு சைடும் வெந்துச்சு. ஒரு கையில் வீடியோ எடுத்துன்னு ஒரு கையில் எடுக்க முடியல. நீங்கள் பொறுமையாக செய்யுங்க. கடாய் நவுந்து போகும், பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக செய்யுங்க. இப்போ எண்ணெயை இருத்துருங்க. இதை மாதிரி இருத்துட்டு எடுத்து வைங்க. இதுக்கு நிறைய எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சம் இருந்தால் போதும். சரிங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துருங்க.
எண்ணெய் இது காலி ஆகிடும். கொஞ்சமாக ஊற்றினாலே போதும், நிறையெல்லாம் எண்ணெய் ஊற்ற வேணாம். அவ்வளோதான், இதையும் எடுத்துடலாம். ரெண்டாவது ஊற்றி எடுத்தாச்சு. பாருங்கள், எண்ணெய் அப்படியே இருக்குது. இதுக்கு எண்ணெயும் இழுக்காது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட்டு. ஸ்வீட்னே சொல்ல மாட்டேன், ஏதோ முட்டை ஆம்லேட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் ஸ்வீட்டுன்னு. அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான் வச்சு நான் செஞ்சுருக்கேன்.